நெல்லையில் புத்தாண்டை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் சிறப்பு வழிபாடு மற்றும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லையில் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக தமிழக வெற்றி கழகம் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் சார்பில் பாளையங்கோட்டை சிவன் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர் மாவட்ட தலைவர் சஜி கலந்து கொண்டார். மாவட்ட வழக்கறிஞர் அணி காசிராஜன் ஆகியோரின் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு புத்தாண்டை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் புல்லட் ராஜா, இளைஞர் அணி தலைவர் ராஜகோபால், பைசல், மாவட்ட மகளிர் அணி கேத்தரின் பாண்டியன் பாபு, வழக்கறிஞர் அணி தலைவர் மகேஷ், வழக்கறிஞர் ஜெபராஜ், சமீர், முத்துராஜ், கதிர், மகேஷ், சாதிக், காந்திமதி நாதன், மருத்துவமணி கிறிஸ்டோபர், அமீர், குமார், சித்தார்த், ராஜ், சரண், திவாகர், சூர்யா, ராமகிருஷ்ணன், இசக்கி ராஜா, கணேசன், பிரபா, யாசின் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தம்பி வாமா. என்ன கொடுங்க.